ओम शांति। इस अव्यक्ति मास में बंधन मुक्त रह जीवन मुक्त स्थिति का अनुभव करो। இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். ज्ञान स्वरूप मास्टर नॉलेजफुल मास्टर सर्वशक्तिमान होने के बाद ऐसा कर्म जो युक्ति युक्त नहीं है वो कर लेते हो तो इस कर्म का बंधन अज्ञान काल के कर्म बंधन से पदम गुना ज़्यादा है। ஞான சுரூபம் மாஸ்டர் நாலேஜ்ஃபுல் மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆன பின்பு ஏதோ தவறான காரியத்தை செய்கிறீர்கள் என்றால் அந்த கர்மத்தின் கணக்கு அக்ஞான காலத்தில் செய்த கர்மங்களின் கணக்கை விட பன்மடங்கு அதிகமானதாகும். इस कारण बंधन युक्त आत्मा स्वतंत्र ना होने के कारण जो चाहे वो नहीं कर पाती. இதன் காரணமாக பந்தனங்கள் நிறைந்த ஆத்மா சுதந்திரமாக இல்லாத காரணத்தால் விரும்பியதை செய்ய முடிவதில்லை. इसलिए युक्ति युक्त कर्म द्वारा முக்தி கோ பிராப்த் கரோ. எனவே யுக்தியுடன் செயல்பட்டு முக்தி அடையுங்கள். ஓம் சாந்தி.